செல்போன் SMS அது எப்படி பிறந்தது தெரியுமா? உலகத்துல முதல் முறையா அனுப்பப்பட்ட SMS 1992 December 3. அந்த மெசேஜ் ஒரு வார்த்தை தான், மெரி கிறிஸ்மஸ். அதை அனுப்பினது ஒரு 22 வயசு பையன் நீல் பாப்வோர்த். ஃபோன் இல்ல, தனது கம்ப்யூட்டர்ல தான் அனுப்பினார். அந்த மெசேஜை பெற்றவர் வோடஃபோனின் ரிச்சர்ட் ஜார்விஸ். அவர் இருந்தது கிறிஸ்மஸ் பார்ட்டில. அவரோட ஃபோன் 2.1 கிலோ எடையுள்ள ஆர்பிட்டல் 101. இப்ப நாம கையில் வைத்திருக்கும் ஃபோன் நினைச்சா சிரிப்பே வரும். அந்த காலத்துல ஃபோன்ல இருந்து SMS அனுப்பவே முடியாது, ரிசீவ் பண்ணதான் முடியும். ஆரம்பத்துல இது நெட்வொர்க் கம்பெனிகள் அறிவிப்பு அனுப்புற சிஸ்டம் மாதிரி தான். ஆனா காலம் சுத்தி வச்சு அந்த எம்எஸ்ஜி தான் உலகையே நெருக்கமாக்குற முக்கியமான தொடர்பு முறையா மாறியது. இப்ப நம்ம கையில ரெண்டு சொல் தட்டுற ஒவ்வொரு மெசேஜுக்கும் இதுதான் அந்த முதல் வரலாறு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.